எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய் உயிரே நீ என்ன செய்கிறாய் உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே எந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளது.
ஒரு 2-3 டேஸ்க்கு என்னால் வீடியோ போட முடியாது. ஃபீவராக இருக்கனால என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல. அப்புறம் 2-3 டேஸ் கழிச்சு கண்டினியூவாக போடுறோம்.
என்னடி ராதா, இது ரொம்ப மாடலா இருக்கா?
க்யூர் ஆனேன்னு. ஓகே, பாய், thank you.
நீ எப்போ போடுற தாவணி எங்கடி?
ஏ பவி, என்ன நான் தாவணிலாம் போடுற ஐடியா எனக்கு கிடையாது. இப்போ மாடல் ட்ரெஸ்ஸை தான் போட்டு காலேஜே கலக்க போகிறேன்.
என்னடி திடீர்னு உங்ககிட்ட ஒரு சேஞ்சி, வேற ஏதாச்சும் பிளான் பண்றியா?
ஏ பவி, இவ்வளோ நாள் நான் எதுக்கு தாவணி போட்டு போனேன்? எல்லாரும் நம்மளை பார்க்கணும், நம்ம பின்னாடி சுற்றணும்னு நினச்சி போனேன். ஆனால் எனக்கு இன்னும் அந்த ஐடியாவே இல்லை. எனக்கு தேவை என் அமுல் பேபி. அமுல் பேபி மட்டும் என்னை பார்த்தா போதும். நான் இப்போ மாடல் ட்ரெஸ்ஸில் போட்டு அமுல் பேபியை கவர் பண்ண போகிறேன்.
ஏ ராதா, இது கொஞ்சம் உனக்கு ஓவரா தெரியலையா? யாருக்குமே நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்து நம்மளை பிடிக்கக்கூடாதுடி. நம்ம மனசை பார்த்து தாண்டி அவங்களுக்கு பிடிக்கணும். நீ ட்ரெஸ்ஸை பார்த்துலாம் அவரை கவர் பண்ணணும்னா அது தப்பான எண்ணம்டி. அதை இப்பவுமே அதை நிறுத்திடு.
ஏய் ஓல்டு உமன், கொஞ்சம் உன் பேச்சு ஸ்டாப் பண்ணுடி. நான் என்னதான் அவரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே நான் அவரை இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன்டி.
என்னடி அவர்கிட்ட போய் பேசிட்டியா?
பேசலாம் இல்லை பவி, பேசுகிற அளவுக்கு என்கிட்ட அவர் எங்கே நெருங்கி வராரு. ஆனால் நேற்று கிளாஸ் ரூமுக்கு வந்தார் பவி. வந்து என்கிட்ட கொஞ்சம் பேசினாரு. பேசிட்டு என் ஃபோன் நம்பர் கேட்டார். எனக்கு அப்பவுமே தெரிஞ்சு போச்சு அவருக்கு நம்ம மேலே ஒரு காதல் வந்துட்டுன்னு. நானும் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டேன் பவி.
ஏண்டி உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அவன் உன் கூட பேசவே இல்லை, பழகவே இல்லைன்னு சொல்கிறா. அப்புறம் வந்து ஃபோன் நம்பர் கேட்டோன்னே நான் கொடுத்துட்டேன்னு சொல்கிறா. அப்போ அவன் உன்னை தப்பாக நினைக்க மாட்டானா? கேட்ட உடனே எந்த பொண்ணும் ஃபோன் நம்பர் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்கடி. நல்லா பேசி பழகுன பிறகு தான் ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. நீ ஏண்டி கேட்ட உடனே ஃபோன் நம்பர் கொடுக்கா? அவன் உன்னை பற்றி என்ன நினைக்கனே தெரியல. நீ பண்ணாத இந்த மாதிரி தப்பெல்லாம்.
போ பவி, உனக்கு என்ன புரியலன்னு நினைக்கேன். அவன் என் கிளாஸ் ரூமுக்கு அடிக்கடி வாராண்டி. வர்றான், பார்க்குறான், போகிறான். அப்போ அவன் எதுக்கு வரான்? அப்போ என்ன தானடி பார்க்க வரான்? அப்புறம் அப்படி பார்க்க வரவனுக்கு நம்பர் கொடுத்தா தப்பா?
ஏன் அவன் கிளாஸ் ரூமுக்கு ஒன்றை தான் பார்க்க வரான்னு உனக்கு கன்ஃபார்மாக தெரியுமா? வேற எந்த பொண்ணையாச்சும் பார்க்க வந்தா நீ என்ன பண்ணுவா?
சி சி வாய கழுவுடி. என் அமுல் பேபியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவன் எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டான். இவ்வளோ அழகா இருக்கிற என்னையே அவன் ஏற எடுத்து பார்க்க மாட்டேங்கான். வேற எந்த பொண்ணை பார்ப்பான்? நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவன் கூடிய சீக்கிரத்தில் வந்து அவன் காதலை என்கிட்ட சொல்லுவான்.
சரி ராதா, நீ பார்த்து எதுனாலும் செய். அவனை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி ஏதாச்சும் தப்பு தப்பான முடிவு எடுக்காத, தப்பான வழியும் செய்யாத. நம்ம எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கணும். அவங்களுக்கு நம்மளை பிடிக்கணும். அதுதான் காதல். நம்மளா போய் ஏதாச்சும் தப்பாக பண்ணி காதலை உருவாக்கணும்லாம் முயற்சி பண்ணாத, அது வேற மாதிரி முடிஞ்சிரும். என்ன?
என்ன விடுடி, நான் எப்பவுமே அப்படி ஒரு ட்ரெண்டாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனா நீ அப்படி இருக்க மாட்டியே, சிம்பிளா தான் இருப்பா. இன்னைக்கு என்ன பார்க்க அப்படி தேவதை மாதிரி அழகா கிளம்பியிருக்கா, உனக்கு என்னாச்சு?
நான் எப்படிடி இருக்கேன்? இன்னைக்கு அழகா இருக்கேனா?
என்ன பவி, பேச்செல்லாம் ஒரு தினுசா போகுது. நீ இந்த மாதிரி கேட்குற ஆளே கிடையாதே. என்ன எதுலயாச்சும் விழுந்துட்டியா?
<laughs> சீச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி, ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம் குழந்தைய பார்க்க கொஞ்சம் நல்லா அழகா போகணும்ல, அதுக்காக தான் இப்படி கிளம்பியிருக்கேன். ஏன் இப்படி கிளம்பக்கூடாதா?
ஏ பவி, உன்னை பார்த்தா உன் பேச்சை பார்த்தாலும் குழந்தைய பார்க்க போற மாதிரி எனக்கு தோணல, வேற யாரையோ பார்க்க போன மாதிரி தோணுது.
ஏய் வாய மூடுடி, அம்மா காதுல விழுந்துற போது, பையா பேசு.
என்ன இவளுக்கு அப்பவுமே கிளம்பிட்டாளுங்கள, என்ன அக்கா தங்கச்சி நின்னு என்ன பேசிக்கிட்டே இருக்காளுங்க?
இல்லடி, எனக்கு அந்த குழந்தையோட அப்பா சாம் சாரை பார்த்தா என்னமோ தெரியல, எனக்கு ஒரு பாவமா தோணுதுடி.
ஏ பவி, ஏ பவி, அம்மாடி.
ஏம்மா ஏம்மா, நீங்க எப்போ வந்தீங்க?
என்னடி பவி, அவரை பார்த்து பாவம் சொல்றா? எதுக்கு உனக்கு இப்படி திடீர்னு தோணுது?
இல்லைம்மா, அவரை பார்த்தா கொஞ்சம் பாவமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற தப்பாக ஒன்றும் இல்லைம்மா.
இந்த பாரு பவி, இப்படி பாவம் தான் ஃபர்ஸ்ட் தோணும், அதுக்கப்புறம் அது பாசமா மாறும், அதுக்கப்புறம் அது அன்பா மாறும், அதுக்கப்புறம் அது காதலா மாறும். லாஸ்ட்ல எங்க கொண்டு முடியும்னு அது உனக்கே தெரியும். பார்த்து சூதனமா இருந்துக்க.
ஏம்மா இப்படி சொல்றீங்க? நான் சாதாரணமாக தான் அவரை பாவம்னு சொன்னேன், மற்ற தப்பான எண்ணத்துலலாம் சொல்லலம்மா.
நீ எந்த எண்ணத்துல சொன்னியோ எனக்கு தெரியலம்மா. ஆனா என் பிள்ளைகள் எங்கேயுமே கெட்ட பேர் எடுத்துடக்கூடாது. அந்த கெட்ட பேர் எடுத்தா என்னால தாங்க முடியாது. அதனால கொஞ்சம் கவனமா சூதனமா ரெண்டு பேரும் நடந்துக்கிடுங்க. அதனால தான் அம்மா இப்படி சொல்றேன். அம்மாவை தப்பா நினைக்காதம்மா.
ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா? எங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வளர்த்தீங்க. உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வர அளவுக்கு நாங்கள் விடுவோமா? சரிம்மா, எங்களுக்கு லேட் ஆகுது, நாங்கள் பார்த்தே நடந்துக்கிட்டேன், கிளம்பட்டுமா?
ஏ அபி, இங்க வாடி, அம்மாட்ட பேசிக்கிட்டே இருக்க. அம்மா ஏதாச்சும் அட்வைஸ் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க கிளம்புற நேரத்துல. எனக்கு லேட் ஆகுதுடி, நீ தான் என்ன காலேஜ்ல இன்னைக்கு ட்ராப் பண்ணணும். வாடி சீக்கிரம். பாய்மா. என்னங்க பிள்ளைகள் ரெண்டு என்ன தப்பா நினைச்சிட்டு போகுதுங்க. எனக்கு கஷ்டமா இருக்குங்க. அடிக்கடி அவங்ககிட்ட இப்படி சொல்றதுக்கு எனக்கும் சங்கடமா தாங்க இருக்கு. அப்புறம் என்ன செய்யறதுங்க? இந்த உலகம் எப்படி இருக்குது, எங்க பிள்ளைகள் கிடைக்கும், தப்பா அலையலான்னு நினைச்சுக்கிட்டு அலையிறானுங்க நிறைய பசங்க. அதுல போய் நம்ம பிள்ளைகள் சிக்கிக்கிட்டா, அவங்களுக்கே தெரியாம சிக்கிக்கிட்டா என்ன பண்றதுங்க? நம்ம பிள்ளைகள் நல்லதா இருந்தாலும் அங்க தெருவில் இருக்கிற பசங்களாம் நல்லவங்க நமக்கு எப்படிங்க தெரியும்? அதனால தாங்க பிள்ளைகள்ட்ட கடுமையா நான் நடந்துக்கிட வேண்டியதா இருக்கு. எனக்கு கஷ்டமா இருக்குங்க பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் இப்படி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நீங்க பாட்டு ரெண்டு சின்ன பிள்ளைகள என் கையில தந்துட்டு நீங்க பாட்டு போய் சேர்ந்துட்டீங்க. அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன அந்த பவி பொண்ணை காணோம்?
உங்களுக்கு தெரியுதாங்க என் பவி பொண்ணு வந்தா கூட நிலாவை அவளை பார்க்க சொல்லிட்டு நம்ம போய் ஹாஸ்பிட்டல் போய் ஷாமுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரலாம். என்ன அந்த பொண்ணை காணுமே, லேட்டா வேற ஆகிட்டு இருக்கு. ஒரு தடவை வாசல்ல நின்னு பாப்போம். அந்த பொண்ணு வராட்டி ஃபோன் பண்ணி சீக்கிரம் வந்து நிலாவை பாருமா, நான் ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொல்லிட்டு கிளம்பலாம்.
என்ன பவி, பைக் இவ்வளவு ஸ்லோவா ஓடுற?
லேட்டா வேற ஆகிட்டு இருக்கு. என்னமோ கல்யாண பொண்ணை அழைச்சிட்டு போற தேர் மாதிரி கொஞ்சம் பாஸ்டா தான் வண்டியை ஓட்ட வேண்டியதானே.
ஏய், மெயின் ரோட்லலாம் பையா தாண்டி போனோம். ஃபாஸ்ட்டாக போகணும்னு சொல்லி எதுலையாச்சும் மோதி விழுந்தா ஒரடியா பரலோகம் போக வேண்டியதுதான். பரவாயில்லையா?
ஏய், நான் வாழ வேண்டிய பொண்ணுடி. என்ன வாழ்க்கையே நான் ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். எங்கேயாச்சும் கொண்டு விட்டு என்ன பரலோகம் தள்ளிடாத. நீ பார்த்தே ஓட்டுமா ரோட்டை.
ஏய், உனக்கு மனசாட்சி இல்லையாடி? இன்னமும் நீ தான் வாழ வேண்டியவ மாதிரி நான் வாழ்ந்த அஞ்சாறு குழந்தைக்கு அம்மா மாதிரி பேசுற.
எம்மா, தெரியாம சொல்லிட்டேன் பவி, ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுமா. போற வழியில ஹாஸ்பிட்டல் போய் அண்ணனுக்கு இந்த சாப்பாடு கொடுத்துட்டு போடா கொஞ்சம்.
ஏம்மா, எனக்கு ஆல்ரெடி லேட் ஆகிட்டுமா. நான் இருந்து சாப்பாடு கொண்டு ஹாஸ்பிட்டல் போய் அண்ணனுக்கு கொடுத்துட்டு திருப்பி நான் காலேஜுக்கு போகிறதுக்குள்ள லேட் ஆகிரும்மா. ஏம்மா, எங்க சாப்பாடை ராஜ அண்ணன் கிட்ட கொடுத்து அனுப்புங்க. அவர் போய் கொடுத்துட்டு வருவார் அண்ணனுக்கு.
டேய், அவர் இன்னும் வரலடா. அவங்க குழந்தைக்கு ஏதோ உடம்புக்கு முடியலன்னு இன்னைக்கு லீவ் போட்டிருக்காருடா. அதனால நான் யார்கிட்ட கொடுக்கறது? நான் தான் போய் கொடுக்கணும்.
சரிம்மா, அதான் கார் நிக்க, நீங்க டிரைவரை கூட்டிட்டு கார்ல போய் கொடுத்துட்டு வாங்க.
போப்பா, உன்கிட்ட கேட்டதுக்கு நானே போய் கொடுத்துடலாம் போல இருக்கு. கிளம்புப்பா நீ.
பாய்மா, நான் கிளம்புறேன்.
எப்படி போறான்? நம்ம அம்மா இவ்வளவு தூரம் கேட்காங்களே, ஒரு உதவி செய்யறானா? இப்படிப்பட்ட கல்லனா பொண்டாட்டி வந்தனே உளுந்து உளுந்து செய்வானுங்க. ஏ பவி, என்ன பெரிய வீடுடி! இந்த வீட்டுக்கா நீ வந்திருக்கா?
ஏன்டி இப்படி வாய புழக்கா? இது கூட என் மாமியார் வீடு இல்லடி.
ஏண்டி, மாமியார் வீடா இருந்தா என்ன? நம்ம ரெண்டு பேத்துக்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இந்த மாதிரி மாமியார் வீடு அமைஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா?
ரொம்ப தாண்டி உனக்கு ஆசை. தகுதிக்கு மீறலாம் ஆசைப்படக்கூடாது. நம்ம தகுதிக்கு எந்த வாழ்க்கை அமையுமோ அதற்கு தான் நம்ம ஆசைப்படணும்டி.
ஏ பவி, நம்ம எப்படி ஆசைப்படுறோமோ அதுதான் நமக்கு அமையண்டி. எண்ணம் போல வாழ்க்கைன்னு ஏன் பெரியவங்க சொல்லியிருக்காங்க? நம்ம எப்படி ஆசைப்படுறோமோ அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கும்டி. நம்ம பெரிய வாழ்க்கை ஆசைப்பட்டா நமக்கு பெரிய வாழ்க்கை கிடைக்கும்டி. இதுல என்ன இருக்கு? அதான் ஆசைப்படணும்.
ஏ, ஆசைப்பட்டதெல்லாம் போதும், பேசுறது நிறுத்து. ஷாம் சார் அம்மா நம்ம கிட்ட தான் வந்துகிட்டு இருக்காங்க.
வாமா பவி, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஆண்டி, நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
நீ வந்த உடனே உன்னை நிலா பாப்பாவை பார்க்க சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போய் சாமுக்கு சாப்பாடு கொடுக்க போறேம்மா.
ஏம்மா நீங்க போறீங்க? வேற யார்கிட்டயாச்சும் கொடுத்து விடலாம்லாம்மா?
ஏத்தமா கொடுத்து விடுறது? இந்த மாதிரி சின்ன பையன் ரகு இப்போ தான் காலேஜுக்கு போறான். போற வழியில அப்ப அண்ணன் போய் சாப்பாடு கொடுத்துட்டு போடான்னு சொன்னேன். அவன் லேட் ஆகுதுன்னு பிச்சுக்கிட்டு ஓடுறான். இப்படியே எல்லாரும் உடனே யாருமா கொண்டு கொடுக்குறது? நான் தான் டிரைவர் கூட்டு போய் கொடுத்துட்டு வரணும்.
அம்மா, நீங்கள் ஏம்மா கஷ்டப்படுறீங்க? நான் வேணா தங்கச்சியை காலேஜில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே நான் போகிற வழியில் கொடுத்துட்டு வந்துட்டாமா?
இல்ல பவி, உனக்கு என்னம்மா சிரமம்? நானே போய் கொடுத்துட்டு வரேன்.
இதுல என்னம்மா இருக்குது? போற வழி தானே, போய் கொடுத்துட்டு வரேம்மா. நான் வரத்துட்டையும் கொஞ்சம் நிலா பாப்பாவை நீங்க பாத்துக்கிடுங்க.
ரொம்ப thanks பவி. ஆமா, உன் பின்னாடி உட்காந்துருக்கேன் அந்த பாப்பா யாருமா?
என் தங்கச்சி ஆண்டி. இவளை தான் நான் காலேஜில் ட்ராப் பண்ண போறேன்.
இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன். ஆமாண்டி, எனக்கும் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன். சரிம்மா, இப்போ தானே முத முத வந்திருக்கா வீட்டுக்கு. உள்ள வந்து காப்பி குடிச்சிட்டு போமா. இல்லைண்டி, எனக்கு காலேஜுக்கு லேட் ஆகுது. இன்னொரு நாள் வரேன்டி.
சரி பவி, பார்த்து போயிட்டு வாங்க.
அம்மா, நிலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
அவ தூங்கிக்கிட்டு இருக்காமா.
சரிம்மா, அவ தூங்கட்டும். நான் அவ முழிக்கிறதுக்குள்ள நான் வந்துடுறேன்.
ஏ பவி, அவங்க பேசும் போச்சுல உங்க சின்ன பையன் காலேஜுக்கு போயிருக்கான்னு சொன்னாங்களே, அவன் எப்படி சுமாட்டா அழகா இருப்பானா?
அதானே, என்ன அமைதியா இருக்கான்னு நினைச்சேன். உன் வேலையை பைய ஆரம்பிக்கியே.
இல்லடி, அவன் எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்க கொஞ்சம் சின்ன ஆசைதான்.
ஏய், அவன் இவன் சொல்லாதடி, அவர் காலேஜ் ப்ரொஃபஸர் ஆண்டி.
ப்ரொஃபஸரா? எந்த காலேஜ்டி?
இந்த பாருடி, ஒன்று மாதிரிலாம் உடனே டீட்டெயிலெல்லாம் விசாரிக்க மாட்டேன். ப்ரொஃபஸர்னு அவங்க அம்மா சொன்னாங்க, அதை வச்சு தான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். மற்றபடி அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுடி.
நீ ஒரு மரமண்டக்கா. நானா இருந்தா அந்த இடத்துல அவன் பிறந்த தேதியில இருந்து அவன் வளர்ந்த தேதி வரை கண்டுபிடிச்சி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு எடுத்திருப்பேன்.
எம்மா, உன்ன மாதிரிலாம் என்னால் சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாதும்மா, நீ புத்திசாலி தான். அம்மா ப்ரொஃபஸர்னு வாயை புலந்தியா?
ஏன் அமுல் பேபியோட ப்ரொஃபஸர் தான், ஒருவேளை அவரா இருப்பாரோன்னு தான் சந்தேகத்துல கேட்டேன்.
ஏ ராதா, ஏ ராதா, என்ன நம்ம கூப்பிடுறதோட கேட்காம உட்காந்துருக்கா? ஓ, அமுல் பேபியை நினச்சி கனவுக்கு போயிட்டா போல இருக்கு.
எப்படி சாம் சார் ஹாஸ்பிட்டல் தெரியும்?
ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும் பட்சத்தில் யதார்த்தமாக அவங்க அம்மா அந்த ஆஸ்பத்திரியை பற்றி சொன்னாங்க. அது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருந்துச்சு, அதை வச்சு கண்டுபிடிச்சி வந்தாச்சு. சரிடி, நான் உள்ளே போகிறேன், நீ பார்த்து காலேஜுக்கு போ.
ஏய் அபி, உனக்கு பைக் வேண்டாமா?
ஏ ராதா, நான் போகும்போதுல ஆட்டோ பிடிச்சி ஓட போயிருவேன். உனக்கு லேட் ஆகிட்டு இருக்குடி.
என்ன பெரிய ஹாஸ்பிட்டல்?
நீ பைக்கில் போனால் தான் உனக்கு கரெக்டாக காலேஜில் போய் சேர முடியும்.
இல்ல சாம் சார் கேபின் எங்க இருக்குன்னு நம்ம
நீ பைக் எடுத்துட்டு போ. கண்டுபிடிக்கிறது ஏதாச்சும் சிஸ்டர்னு இருந்தால் கேட்போம் உங்ககிட்ட.
ஷாம் எப்படி உட்கார்ந்துருக்கா? என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னு ஐஸ் வேர்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன? நீ என்னை கண்டாலே அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ இப்போ எப்படி பண்றான்னு பாரு. நான் இப்போ பண்ற ஐடியாவில் நம்ம ரெண்டு பேரும் கட்டி உருள போற ஒரு ரொமான்டிக் சீனே இங்க கிரியேட் பண்றேன் பாரு. இப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் இவனை நம்ம வழிக்கு கொண்டு வர்றதுக்கு? ஓ ஐடியா, டோர்கிட்ட எண்ணெயை ஊற்றி கதவை தட்ட வேண்டியதான். அவன் திறக்கும் போச்சுல அப்படியே கால் ஸ்லிப்பாவே அவன் மேல அப்படியே உளுந்து ரொமாட்டிக்கை உண்டாக்கிற வேண்டியதான். இந்த வர்றேன் ஷாம், இன்னைக்கு நான் பண்ற ரொமாட்டிக்ல நீ என்ன ஒரு நாளுமே அவாய்ட் பண்ண மாட்டா. என் கூடயே பின்னாடி சுத்துற அளவுக்கு இப்போ நான் பண்றேன் பாருடா. எண்ணெயே ஊத்தியாச்சு. அடுத்தது வலிக்கு போய் நேர ஷாம் மேல உள்றதுதான். ஐயோ, நினைச்சாலே கிளுகிளுப்பா இருக்கே.
இப்ப யார் போன் பண்றா? சிவராத்திரில கரடி பூந்த மாதிரி. ஓ, சார் போன் பண்றாங்களா? ஐயோ, அவர்கிட்ட தவிர்க்க முடியாது. ஒரு வார்த்தை பேசிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம ரொமான்டிக்கை கண்டினியூ பண்ணலாம். அதுக்குள்ள யாராச்சும் வந்து வழி விழுந்துடக்கூடாதே.
சிஸ்டர், இங்கே தான் சாம் சார் கேபின் இருக்குன்னு சொன்னாங்க.
சரி, பார்த்துக்கிடலாம். அப்படி யார் வந்து விழ போறா?
இதுதான் அவர் கேபின். உள்ள அவர் இருக்காரா? ஆமா, அவர் தான் உட்காந்துருக்காரு. சரி, கூப்பிடலாம். Sam sir, Sam sir.
பவி ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க? எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலையே. வாங்க பவி உள்ள.
ஓகே, இந்த வரேன் சார்.
என்ன விஷயமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க பவி?
சார், உங்களுக்கு அம்மா பிரேக்ஃபாஸ்ட் தந்தாங்க சார், கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். சார், கால் வழுவுது, நவுண்டு போங்க சார்.
ஐயையோ, என் உசுருக்குள்ள தீய வச்சாய் ஐயோ, என் மனசுக்குள்ள நோய தச்சாய் ஐயோ.
சண்டாளி உன் பாசத்தாலே நானும் சுண்டேலியான புள்ள.
நீ கொன்னா கூட குத்தமில்ல.
பாத்ரூம்ல சவுண்ட் வருது, என்ன சவுண்டா இருக்கும்? ஓ ஷிட், இவ எப்ப வந்தா?
நம்ம ஒரு பிளான் பண்ணி ஷாம் கூட என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா நம்ம பண்ண பிளான்ல இவ வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காள. பவி, என்ன ஆசையோட நான் அந்த பிளானை போட்டேன். என் பிளான்ல ஃபுல்லா மண்ணவள்ளி கொட்டிட்டாலே இந்த பவி. நான் போட்ட பிளான்ல அவ எப்படி கிடக்கா பாரு. வெக்கங்கட்டவா யாழினி, இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா உன் வாழ்க்கை இவ தட்டி பறிச்சுட்டு போயிருவா போல இருக்கு. பவிக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல பிளான் போட்டு இவளை ஒரு வழி பண்ணாதான் முடியும்.
எவ்வளவு நேரம் ஆகுது? இந்த அம்மா, சஞ்சய், அப்பாவுக்கு நம்ம மேல கொஞ்சமாச்சும் பாசம் இருக்கா? இவ்வளவு நேரம் நம்ம பிள்ளைய காணுமேன்னு யாராச்சும் அலறிக்கிட்டு வராங்களா? நம்ம எவ்வளவு நேரம் தனியாவே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது? நம்ம மேல பாசமே கிடையாது யாருக்கும். எவ்வளவு நேரம் தான் இப்படி தனியாவே இருக்கிறது? ஒத்தையில இருக்க வேற பயமா இருக்குது. இந்த அம்மா வேற சீக்கிரம் வர வேண்டியதுதானே. இந்த ஆஸ்பத்திரி வாடை வேற எனக்கு ஒம்ட்டிக்கிட்டே வருது. வீட்டுக்கு போகணும் போல இருக்கு. யாராச்சும் வாராவளை கூட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் தான் இப்படியே உட்காந்துருக்கிறது? சிஸ்டர், சிஸ்டர், யாரோ கதவு திறந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சே. உள்ள அந்த சஞ்சய் திரும்பவும் வந்துட்டானா?
சோனி,
ஏய் ஹெல்மெட் மண்டை, நீயா?
சோனிமணி ஓகேவா இருக்கியா?
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க உங்களுக்கு. நான் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கும் சொல்ல என்னை வேற யாரும் காப்பாத்தல, நீங்க தான் காப்பாத்துனீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு மறுஜென்மம் கொடுத்ததே நீங்க தான். இந்த ஜென்மத்துல நான் உங்களை எப்பவுமே மறக்க மாட்டேன். உங்களை என்னால் மறக்கவும் முடியாது.
உன் உயிர் சோனி, உன்னை எப்படி நான் ஆபத்துல விட முடியும்? உன் உயிர் பிரிஞ்சா என் உயிர் பிரிஞ்ச மாதிரில.
எதுக்குடா என்ன அவ்வளவு உனக்கு பிடிக்குது? நான் அப்படி உனக்கு என்ன செஞ்சுட்டேன்னு என்ன பிடிக்குது? நான் அப்படி உனக்கு எதுவுமே செய்யலையேடா.
எதுவும் பண்ணிதான் உன்னை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை சோனி. ஒருத்தவங்கள மனசுல பிடிச்சாலே அவங்களுக்காக எந்த எல்லைக்கு போனா போலாம். நீ என் உயிர் சோனி.
நீ யாருடா? உன் முகத்தை காமிடா எனக்கு.
அன்னைக்கு சொன்னதுதான் சோனி, நீ எப்ப என்கிட்ட நீ I love யூன்னு சொல்றியோ அப்பதான் நான் என் முகத்தை காட்டுவேன்.
எப்படிடா என் மனசுல கொஞ்சம் கொஞ்சமா வந்து இடம் பிடிச்சா? எனக்கு இப்பவுமே கத்தி I love யூன்னு சொல்ல ஆசை தான்டா. ஆனாலும் சொல்ற சூழ்நிலையில நான் இப்ப இல்ல.
கண்ணுலயே என் காதல் தெரியுது. நீ I love you சொல்ற வரையும் நான் வெயிட் பண்ணுவேன் சோனி.
அதுக்குன்னு சூழ்நிலை வரும்போது நான் கண்டிப்பா நான் சொல்லி உன் முகத்தை நான் பார்ப்பேன்டா. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணடா. எங்க அக்காவுக்கு மேரேஜ் ஆனாலும் கண்டிப்பா வந்து என் காதல வந்துட்டு சொல்லுவேன்டா. I love you helmet மண்டை.
சோனி, உன் மனசுல அவன் தான் இருக்கானா, நான் இல்லையா? அதனாலதான் நான் சொல்ற காதலை நீ ஏத்துக்க மாட்டேங்கியா? ஏன் சோனி, என்ன பிடிக்கலையா உனக்கு? ஏன் சோனி, அவன் மேல உனக்கு காதல் வருது, என் மேல ஏன் காதல் வர மாட்டேங்குது? என்ன பிடிக்கலையா உனக்கு?